வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா. அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த புனிதமான நேரத்தில் நம் வாழ்க்கையை முழுமையாக பாதுகாக்கும் அருள் கவசமான ஸ்ரீ கந்த குரு கவசத்தை அர்த்தத்தோடும் அனுபவத்தோடும் ஆன்மீக ஆழத்தோடுமே நம் மனதில் பதியப் போகிறோம். இந்த கவசத்தை கேட்பதாலும் சொல்வதாலும் நமக்கு தேவையான பாதுகாப்பு, துணை, ஆற்றல் அனைத்தையும் முருகன் நமக்கு தருகிறார். இந்த கந்த குரு கவசத்தை சொல்வதற்கு முன்னாடி உங்கள் மனதை அமைதியாக்கிக் கொள்ளுங்கள். உட்காரும் இடத்தில் அமைதியை உணருங்கள். முருகன் உங்கள் முன் நிற்கிறார் என்று கற்பனை செய்யுங்கள். கந்த குரு கவசத்தின் புனித வரலாறு. கந்த குரு கவசம் ஒரு சாதாரண பாடல் அல்ல. இது முருகப்பெருமானின் புனிதமான அருள் பாதுகாப்பு முறை. இந்த கவசம் முருகனின் வேல் சக்தி, குரு அருள், உளவியல் பாதுகாப்பு, ஆன்மீக ஆற்றல் இவற்றை ஒரு சேர நமக்கு கொடுக்கிறது. பழமையான முனிவர்கள் இந்த கவசத்தை பயிலும் போது அவர்களுக்கு மனம் தெளிவு ஏற்பட்டது. தடைகள் அகன்றன, தைரியம் பெருகியது. கடினமான வாழ்க்கை சூழ்நிலைகள் எளிதாக மாறின. அதனால்தான் இதை குரு கவசம் என்று அழைக்கிறார்கள். குரு என்றால் வழிகாட்டி, பாதுகாப்பாளர், அறிவின் ஒளி. தொடக்க மந்திரத்தின் ஆழமான சக்தி சிற்றம்பலம். ஓம் சரவணபவா. இந்த ஒரே மந்திரம் உங்கள் மனதின் இருளை நீக்கி உள்ளார்ந்த ஒளியை தூண்டுகிறது. சரவண பவா என்பது 6 எழுத்து மந்திரம். இது 6 படை வீடுகளின் அருள், 6 முகங்களின் ஞானம், 6 உணர்வுகளின் கட்டுப்பாடு. இதையெல்லாம் ஒரே நேரத்தில் நமக்கு கொடுக்கிறது. இந்த மந்திரத்தை 3 முறை மெதுவாக சொல்லி உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கவசத்தின் முக்கிய வரிகள் பிளக்ஸ் விரிவான அர்த்தங்கள். வேலவா என்னை காப்பாயாக. அர்த்தம்: முருகன் தனது வேல் மூலம் நம் வாழ்வில் மறைந்திருக்கும் அனைத்து துன்பங்களையும் வெட்டி அகற்றுவார். இது ஒரு பூரண பாதுகாப்பு வேண்டுதல். மனக்குழப்பம், எதிரிகள், கண் திருஷ்டி, அழுக்கான எண்ணங்கள் இவற்றிலிருந்து நம்மை காப்பாற்றும் வரி. 2. குருபரனே என் வாழ்வை ஒளி பண்ணு. அர்த்தம்: குரு என்றால் வாழ்க்கையில் ஒளி கொடுப்பவர். இந்த வரி நமக்கு மானசீக தெளிவை கொடுக்கிறது. என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ்வை மாற்ற வேண்டும், எந்த வழி நமக்கு நல்லது, இந்த எல்லாவற்றுக்கும் முருகன் வழிகாட்டி ஆகிறார். 3. மயில் மீது வருவாயே என் துக்கத்தை துடைத்திடு. இது மனச்சோர்வை முழுவதுமாக நீக்கும் வரி. மனதில் அழுத்தம், பயம், நெரிசல் இருந்தால் இந்த வரி சக்தி தந்து நிம்மதி அளிக்கும். 4. சேவல் கொடி என்னை சூழ்ந்து காப்பாயாக. சேவல் கொடி தைரியத்தின் சின்னம். நம் மனதில் எழும்பும் தடைகளை துளைத்து முன்னேற்றும் சக்தி. 5. வீட்டில் அமைதி, மனதில் ஒளி, வாழ்வில் வளர்ச்சி. இந்த வரிகள் நம் குடும்பத்திற்கு அருட்செழிப்பு தரும். அறிந்தோ அறியாமலோ முடிவில்லாத பிரச்சனைகளை நீக்குகிறது. நம் வாழ்க்கையில் கிடைக்கும் நன்மைகள். கந்த குரு கவசத்தை நம்பிக்கையுடன் கேட்டாலோ சொன்னாலோ கிடைக்கும் நன்மைகள் எண்ணில் அடங்காதவை. இவற்றில் முக்கியமானவை. 10. 1. மன நிம்மதி. 2. பயம், கலக்கம், மனச்சோர்வு நீங்குதல். 3. உடல் ஆரோக்கியத்தின் மேம்பாடு. 4. எதிரிகள், பொறாமை பார்வை, திருஷ்டி ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு.
5 குடும்ப ஒற்றுமை. 6 தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம். 7 கல்வி மற்றும் ஒருமனதான கவனம். 8 தன்னம்பிக்கை அதிகரிப்பு. 9 தடைகள் மற்றும் தாமதங்கள் அகற்றம். 10 ஆன்மீக ஒளி மற்றும் உள்ளார்ந்த அமைதி. இவற்றை அனுபவிக்க வேண்டியது ஒரே ஒரு செயல். நம்பிக்கை, பக்தி, தெளிவு. கந்த குரு கவசத்தின் இறுதி பிரார்த்தனை. இறுதி வரிகள் நம் முழு வாழ்வையும் முருகனிடம் ஒப்படைக்கும் புனிதமான சரண்டர் பிரேயர். வேலவா, என் வாழும் நாட்கள் முழுவதும் என்னை காக்க, வழி நடத்த அருள் புரிவு. இந்த சரண்டர் பிரேயர் வாழ்க்கையில் கிடைக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அன்பு பக்தர்களே, இன்று கேட்ட இந்த கந்த குரு கவசம் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் வீட்டிலும் அமைதி, ஒளி, அருள் கொண்டு வரட்டும். இந்த வீடியோவை பகிரவும். அருள் மற்றவர்களுக்கும் சேரட்டும். வேல் வேல் முருகன். அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமான் உங்களை என்றும் காப்பாராக. ஓம் சரவணபவம்.